அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
trichy இங்க வந்து 9 தொகுதிகள் இருக்குது. மணப்பாறை திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. ஸ்ரீரங்கம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. trichy மேற்கு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. trichy கிழக்கு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. திருவரம்பூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. லால்குடி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. மண்ணச்சநல்லூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. முசிறி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. துறையூர் தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள 9 தொகுதிகள், மொத்த தொகுதிகளில் 9 தொகுதியுமே திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது.
வாய்ப்பு
அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை என்று கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்து பெரம்பலூர் மாவட்டம், இங்க வந்து 2 தொகுதிகள் இருக்குது. அதுல வந்து பெரம்பலூர் தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது. குன்னம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியாக இருக்கிறது. அதனால பெரம்பலூர் தொகுதியில் இருக்கிற 2 தொகுதிகளில் ஒரு தொகுதியில அதிமுக, ஒரு தொகுதியில திமுகவும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அடுத்து அரியலூர், இங்க 2 தொகுதி. அரியலூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியாக இருக்கிறது. ஜெயங்கொண்டம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியாக இருக்கிறது. அதனால அரியலூர்ல இருக்கக்கூடிய 2 தொகுதிகளையுமே அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்து கடலூர், இங்க வந்து 9 தொகுதிகள் இருக்குது. திட்டக்குடி தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. விருத்தாச்சலம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. நெய்வேலி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. பண்ருட்டி கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலையில இருக்குது. கடலூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி. குறிஞ்சிப்பாடி கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலையில இருக்குது. புவனகிரி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக இருக்கிறது. சிதம்பரம் கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலைமையில இருக்குது. காட்டுமன்னார் கோயில் திமுக கூட்டணிக்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக இருக்கிறது. அதனால கடலூர்ல உள்ள மொத்த 9 தொகுதிகள்ல திமுக கூட்டணி 3 தொகுதியிலும் அதிமுக கூட்டணி 3 தொகுதியிலும் இழுபறி உள்ள தொகுதிகளாக 3 தொகுதிகளும் உள்ளன.
வரிசையா இருக்கு.
ஆமா, வரிசை கரெக்டா இருக்குது. அடுத்து மயிலாடுதுறை, மொத்த தொகுதிகள் 3. சீர்காழி தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. மயிலாடுதுறை திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. பூம்புகார் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. ஆனா மயிலாடுதுறையில உள்ள 3 சட்டமன்ற தொகுதியிலையுமே திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக கூட்டணிக்கு அது போன்ற வாய்ப்பு இல்லை என்று கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்து நாகப்பட்டினம் மாவட்டம், இங்கேயும் 3 தொகுதிகள் தான் இருக்குது.
நாகப்பட்டினம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. கீழ்வேளூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. வேதாரண்யம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்குது.
ஆமா.
அதனால நாகப்பட்டினத்துல மொத்தம் உள்ள 3 தொகுதிகளில் திமுக கூட்டணி 2 தொகுதியிலும் அதிமுக கூட்டணி 1 தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்கிறது. அடுத்து திருவாரூர். திருவாரூர்ல மொத்த தொகுதிகள் மொத்த சட்டமன்ற தொகுதி 4. அதுல வந்து திருத்துறைப்பூண்டி தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, மன்னார்குடி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, திருவாரூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, நன்னிலம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. அதனால திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மொத்த தொகுதி 4 தொகுதிகள். இந்த 4 தொகுதியிலையுமே திமுக கூட்டணி வெற்றி பெறுது. அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதா இல்லை என்றே கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது. அடுத்து தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் மொத்தம் 8 தொகுதிகள் இருக்குது. திருவிடைமருதூர் தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, கும்பகோணம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, பாபநாசம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, திருவையாறு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, தஞ்சாவூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, ஒரத்தநாடு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, பட்டுக்கோட்டை திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, பேராவூரணி தொகுதி கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலைமையில இருக்குது. அதனால தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய மொத்தம் 8 தொகுதிகள்ல 7 தொகுதிகள்ல திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல் தெரிவிக்குது. அதே போல இழுபறி தொகுதி ஒரு தொகுதி இருக்குது. அடுத்து புதுக்கோட்டை. இந்த புதுக்கோட்டையில மொத்தம் 6 தொகுதிகள் இருக்குது. கந்தர்வக்கோட்டை தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது. விராலிமலை அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. புதுக்கோட்டை திமுகவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. திருமயம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. ஆலங்குடி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. அறந்தாங்கி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. அல்ல புதுக்கோட்டையில மொத்தமுள்ள 6 தொகுதிகளில் 5 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளது என்றும், அதிமுக கூட்டணிக்கு ஒரு தொகுதியில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்த மாவட்டம் சிவகங்கை. இந்த சிவகங்கையில மொத்தம் 4 தொகுதிகள் இருக்குது. காரைக்குடி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியாக இருக்கிறது. திருப்பத்தூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. சிவகங்கை அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. மானாமதுரை தனி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்கிறது. அதனால சிவகங்கை தொகுதியில 4 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் திமுக கூட்டணியும் 2 தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
புதிய வேட்பாளர்.
ஆமா.
மக்களுக்கு வந்து புதுமுக ஆள் அப்படிங்கிறதுனால அவங்க பெரிய புரட்சி வெடிக்குன்னுலாம் சொல்றாங்க. அது மாதிரிலாம்
வெற்றியையோ தோல்வியையோ நிர்ணயிப்பார்களே தவிர அவங்க வந்து ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
கிட்டத்தட்ட
ஆட்சி மாற்றத்துக்கான வாக்குகளை பெறுவதற்கு அவங்கள்ட்ட வாய்ப்பு இல்லை. விஜய் வந்து எவ்வளவு வாக்குகள் வாங்க முடியும் அப்படின்னா ஒரு 4% வாக்குகள் தான் வாங்க முடியும்.
வாங்க முடியும்.
இப்ப யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா 15% பேர் இருக்கிறாங்க.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.